நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.
அன்பு பக்தர்களே, மாசி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. இந்த மாசி மாதத்தில் ரெண்டு அற்புதம் நிகழுது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 5 கிரக சேர்க்கை, 6 கிரக சேர்க்கையெல்லாம் இந்த மாசி மாதத்தில் 5 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பங்குனி மாதத்தில் 6 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த மாசி மாதம் சுக்கிரன் ராகுவும் சுக்கிரனும் இணைகிறார். நான் பல பதிவுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தேன், இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை, அதே போல் சனி வக்ர நிவர்த்தி, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி, இதெல்லாம் நாம் கணக்கிட்டு உலகத்தில் அமைதி நிலவும். அப்போது இந்த கிரக சேர்க்கை ஜெயிக்கும் ஒரு இடத்துல. இதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறோம், எப்படி இதை அக்யூரேட்டாக நம்ம கணிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு இடத்துல ஒரு கிரகம் சேருகிறது, சேர்க்கை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது தனிப்பட்ட மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கும் அது பொருந்தும். பூமியை கடந்து வான்மண்டலத்துக்கும் அது பொருந்தும். இதெல்லாம் நம்முடைய தர்மசாஸ்திரம் அற்புதமான ஒரு பொக்கிஷம், நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்முடைய ஜோதிடம். அப்படி இந்த மாசி மாதம் பார்க்கின்ற பொழுது சனி சூரியன் சேர்க்கை எங்கே ஏற்படுகிறதுனா கும்பராசியிலே திகழ்கிறது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் அல்லது அரசாங்கம் இவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, எனக்கு தெரிஞ்சு இந்த மே மாதம் வரையிலும் சித்திரை மாதம் வரையிலுமே கூட அரசாங்கத்திற்கோ அரசு ஊழியர்களுக்கோ அரசியல் தலைவர்களுக்கோ இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசாங்கத்திற்கோ கூட ஒரு சின்ன சின்ன அடிக்கடி ஒரு நிம்மதியற்ற தன்மை ஏற்படும். ஒரு நிம்மதியாக போய் உட்கார முடியாது. தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் ஏற்படும். யாரோ எங்கேயோ செஞ்ச தப்புக்கு அரசாங்கத்தின் தலையை போட்டு உருட்டுவாங்க. அப்போ இதெல்லாம் கிரக காரகத்துவம், கிரகத்தினுடைய தன்மை. அப்போ இந்த கிரகத்தன்மைக்கு ஏற்றாற் போல தான் சமீப காலமாக அந்த அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சார்ந்த கட்சியினர் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர் பெரிய பிம்பமாக சுக்கிரன் ராகுவால் ரொம்ப வெளிப்படையாக அது காண்பிக்கப்படுகிறது. அப்போ இந்த மாசி மாதம் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, புதுசாக பொறுப்புக்கு வந்திருக்கிறவங்க, அதே போல் அரசியலில் நமக்கு ஏதேனும் பதவிகள் கிடைக்குமா, பொறுப்புகள் கிடைக்குமான முயற்சி செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக இப்போ புதுசாக பொறுப்பெடுத்துன்னு இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும்.
அதே போல் ஆல்ரெடி கவர்மெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா, ரூலிங் பார்ட்டியாக இருக்கீங்க, நிச்சயமாக அது பாரத தேசம் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அரசியலை பொறுத்தவரையிலே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பேர் புகழ் அடிபடக்கூடிய காலம் அல்லது வீண்பழி அவமானங்கள் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்கம் தான் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தா அரசு ஊழியர்கள் எல்லா விதமான அந்த கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும், ஐஏஎஸ்க்கும் பொருந்தும், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, ஆளுநர் ஆகட்டும் அல்லது எம்பி எம்எல்ஏக்கள் ஆகட்டும், அவங்களும் அரசு ஊழியர்கள் தானே. அப்போது ஒரு சேர்மன், டைரக்டர் அல்லது வந்து அடுத்தடுத்த நிலையில் எஸ்டிஓஸ் அந்த மாதிரிலாம் என்னெல்லாம் இஎஸ் என்னெல்லாம் கேட்டகரி இருக்கோ, காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், ஐஜியாக இருக்கலாம், ஏடிஎஸ்பியாக இருக்கலாம், ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், ஐபிஎஸ் ஆக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி அரசு ஊழியர்கள், அது எந்த நிலையில் கடைநிலை ஊழியராக இருந்தாலுமே கூட, அது உயர்ந்த ரேங்க்கில் ஒரு ஹையர் ரேங்க்கில் நல்ல பொசிஷனில் இருந்தாலுமே கூட, ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கலாம், ஸோ எதுவாக இருந்தாலும் அப்போ அரசு ஊழியர்கள் அவர்களும் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் திணிக்கப்படும். உங்கள் பேரில் வாலண்டியாக ஒரு மிஸ்டேக் வந்து திணிக்கப்படும், அல்லது ஒரு பெரிய ஏமாற்றம், அதிகாரம் துஷ்பிரயோகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுதான் இப்படி ப்ரைவேட் சைடில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சனி சுக்கிரன் சனி சூரியன் சேர்க்கை இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். ராஜாங்கத்தாலே அவர்களுக்கு நிறைய அனுகூலங்கள் ஏற்படும். அப்போ அரசு அதிகாரிகள், அரசாங்கம் இதுக்குத்தான் அங்கே வந்து மைனஸ். அதுவே ப்ரைவேட்டாக இருக்கக்கூடியவங்க, மக்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இது அமைஞ்சு போயிடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி சூரியன் சேர்க்கை அங்கங்கே அரசை எதிர்த்து இன்னும் சின்ன சின்ன போராட்டங்கள்லாம் கூட நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. வேலை வாய்ப்புகளில் இல்லை பணி நிரந்தரத்துக்காக இல்லை வேறு எதுவும் சலுகைகள் வேண்டி, இது ப்ரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ சின்ன சின்ன போராட்டங்கள், நிறைய போராட்டங்கள் நடக்கும், நிறைய வெளியில் வராது. ஸோ போராட்டங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். அன்பார்ந்த மேஷ ராசி என்பர்களே, இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரையில் சிறப்பாக உள்ளது. நான் சொன்ன அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை என்று சொன்னேன். அது உங்களுக்கே தெரியும். நிறைய அரசியல் தலைவர்கள் ஒரு பண ஃபண்டு டிரான்சாக்ஷனில் ஒரு விதமான சட்ட சிக்கலில் இருப்பாங்க. ஒரு சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாது, நேரில் தான் பேச முடியும்.
ஒரு சில சப்ஜெக்டை நேரில் தான் பேச முடியும். ஒரு பெரிய தலைவர்கள் கூட ஒரு விதமான ஒரு இறுக்கமான அல்லது சட்ட சிக்கலில் ஒரு பேச்சுவார்த்தையில் ஒரு செட்டில்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. அவங்களுக்கு அவங்க வயசை விட அவங்களுடைய அரசியல் அனுபவம் அதிகமாக இருக்கும். ஆனாலுமே கூட அவர்களுக்கு கூட ஒரு விதமான சட்ட சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. அதே போல் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அதி அற்புதமான முறையில் இருக்கும். ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரிதான், ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய 3 ஸ்டார் ஹோட்டல், 5 ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரிலாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரி, விவசாயிகள், அதே போல் ஃப்ளவர்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸ் செய்யக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்கோ பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல் ஹார்ட்வேர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட் மாதிரி சின்ன சின்ன மளிகை கடைகள், அது சூப்பர் மார்க்கெட்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த பொருட்கள் எல்லாம், அது சார்ந்த தொழில் அமைப்புகள் எல்லாம் தோட்டம் வச்சு வாழை தோட்டமாக இருக்கலாம் அல்லது தென்னந்தோப்பாக இருக்கலாம், அந்த மாதிரி தோட்டமாக வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் மாசி மாதம் நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாகவும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே போல் மேஷராசி நேயர்களே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது பிள்ளைகள் பசங்க சொல்கிற பேச்சை கேட்கல, பையன் சொல்கிற பேச்சை கேட்கல, பொண்ணு சொல்கிற பேச்சை கேட்கல, அல்லது படிக்கிற வயசு சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறாங்க, அல்லது வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, சும்மாவே வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு மன வருத்தம் இருக்குமே ஆனால் பிள்ளைகளிடமோ கணவனிடமோ மனைவியிடமோ மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், அந்த குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகும். அதே போல் ஒரு காதல் பிரச்சனை, ஒரு திருமணம் நடந்து ஒரு ஏமாற்றம் அடைந்து திரும்ப இன்னொருத்தரோட பழகிறது, அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு ஏமாத்துறது, இல்லைன்னா நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு காத்திருப்பது, இதெல்லாம் காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். எனக்கு அவர் கிடைப்பாரா, செஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்கிறாரு, இப்படி நான் ஏமாந்து நிற்கிறேன், இந்த மாதிரிலாம் நிறைய பெண்கள் இந்த மேஷராசியில் இருக்கிறாங்க. அப்போ முதல் திருமணம், இரண்டாவது திருமணங்கள் நடைபெறும். குறிப்பாக காதல் திருமணங்கள், அந்த காதல் திருமணங்கள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும்.
கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே. மெயினாக மனக்குழப்பம் மேஷராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான மனக்குழப்பம், ஒரு டிப்ரெஷன்ஸ், இன்னும் சொல்லப்போனால் பேடு ட்ரீம்ஸ் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு படுத்து தூங்கும்போது பாம்பு வரா மாதிரி, கனவுல பாம்பு துரத்துறா மாதிரிலாம் விடு, ஒரு ஏசிலேருந்து பாம்பு கொட்டுறா மாதிரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஒரு பேட் ட்ரீம்ஸ், ஒரு நிம்மதியற்ற தூக்கம், தூக்கமின்மை, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, அல்லதெல்லாம் உடம்பெல்லாம் ஏதோ வலிக்குது, ஆனால் ஆஸ்பத்திரி போனால் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, நான் வீட்டுக்கு வந்தால் நிச்சயம் அந்த பெயின் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு சூக்ஷ்மமான முறையில், மறைமுகமான முறையில் செய்வினை கோளாறுகளைப் போல் ஏதோ இருக்குது சாமி, உடம்புக்குள்ளே ஒன்று இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் மிகப்பெரிய மனக்குழப்பம், டிப்ரெஷன்ஸ் இருக்குமே. ஆனால் அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மேஷராசி அன்பர்களே. அதே போல் ஒரு தலை சுத்தலை வருது, ஒரு மயக்கம் வருது, உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், உடல் உறுப்புகள் ஏதேனும் செயலிழப்புகள், இந்த மாதிரிலாம் உடல்நிலை பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அதெல்லாம் உடனடியாக ஒரு ஆயுஷ் ஹோமம் அல்லது அதுக்கு உங்களுக்கான உரிய ஒரு பரிகாரங்கள், எந்த மாதிரியான ஆலயங்கள் அதை செஞ்சால் நல்லது, அதெல்லாம் கொஞ்சம் உங்கள் ஜாதகத்தை கொண்டு ஆராய்ந்து அந்த மாதிரியான பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள், யாக வேள்விகள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மேஷராசி அன்பர்களே. அப்போ மேஷராசியை பொறுத்தவரையில் இந்த மாசி மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.